நமக்கு தெரியாது. அதனால இந்த மாதிரி அமாவாசை தினத்திலேயாவது நம்ம வீட்டுல நமக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு அவங்கள நமக்கு சுத்தி போட சொல்லுங்க. இல்ல வெளியாட யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன தட்சணை கேட்கறாங்களோ அதை கொடுத்துருங்க. கொடுத்து ஒரு எலுமிச்சை பழம், தேங்காய், பூசணிக்காய் இதை சுத்தி உடைக்கும் பொழுது அந்த சுத்தி உடைச்ச அந்த பொருளை கூட ஒரு ஓரமா வைங்க. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா சுத்தி சுத்தி வீதியில அடிச்சிடுறாங்க. அதாவது உடைச்சதுக்கு அப்புறம் அந்த சுத்தி உடைச்சவரை கொஞ்சம் ஓரம் வைக்க சொல்லுங்க. அப்படி ஓரம் வச்சுட்டு அவர் கை கால் முகத்தை அலம்பினதுக்கு அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில தண்ணியோ இல்ல சொம்புல தண்ணியை கொடுத்து அதை ஜலத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன தட்சணை கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த தட்சணை கொடுங்க. மறுபடியும் சொல்றேன், தர்ப்பணம் கொடுக்க முடிஞ்சவங்க தர்ப்பணம் கொடுங்க குளத்தங்கரைக்கு போய், அல்லது வீட்டுல இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வாத்தியார் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வாத்தியாரை கூப்பிட்டு வீட்டுல தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க தர்ப்பணம் கொடுங்க. இல்ல தில ஹோமம் தில தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. இல்ல எனக்கு ஷார்டஸ்ட் அண்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழி வேணும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா SRISHTI OLIயில பித்ரு தீபம் இருக்கு. அந்த பித்ரு தீபம் ஏத்தி நாங்க சொல்லக்கூடிய ப்ரொசீஜர்ல நெய்வேத்தியம் பண்ணி